மீடியா நண்பர் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி. படம் வந்து படைத்தலைவன் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்க படம் பார்த்துருப்பீங்க. இந்த டீமோட மிகப்பெரிய உழைப்பு. தம்பி சண்முக பாண்டியன் ஒரு நல்ல ஆக்ஷன் ஹீரோவா இதுல பண்ணியிருக்காங்க. நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அன்பு தம்பிக்கு என்னோட நன்றி சொல்லிக்கிறேன், ப்ரொடியூசர் சார். அப்புறம் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண சுதீஷ் சார், அப்புறம் KKR அண்ணன், ரமேஷ் அண்ணன், நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு படத்தை கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம்.
பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு என்னுடைய மாலை வணக்கம். ஒரு நல்ல காவியத்துல நானும் இருக்கேங்கிறது ஒரு பெருமையா இருக்கு. பிரஸ் அண்ட் மீடியா சப்போர்ட் பண்ணணும். இது மக்கள் மக்களை எடுத்து போகணும்னு இருக்கிறேன்.
பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு வணக்கம். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்துக்கு தேட்டருக்கு கொண்டு வந்துட்டு இப்போ உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் இதை நீங்க தான் கொண்டு போகணும். கண்டிப்பா உங்களோட வியூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ண அண்ணன் பரமசிவம் அண்ணன், KKR sir, இதை இவ்வளோ பெரிய கிராண்ட் ரிலீஸா கொடுத்த சுதீஷ் சார், அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பா இதை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துருவீங்க நம்புறேன். நன்றி.
பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். படம் வந்து நீங்க எல்லாரும் பார்த்திருக்கீங்க, நல்ல ரிவ்யூ சொல்லியிருக்கீங்க. நன்றி. நீங்க தான் வந்து இந்த படத்தை மக்களுக்கு நல்லபடியா சேர்க்கணும். எப்படி நீங்க உங்களுக்கு என்ன ஆக்சுவலா ஃபீல் ஆச்சு, படத்துல நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்களோ அதை மக்களுக்கு நல்லபடியா சொல்லி நீங்க வந்து படத்தை இன்னும் ஒரு ஸ்டெப் மக்களுக்கு நீங்க ரீச் பண்ண வைப்பீங்கன்னு நான் நம்புறேன். நாங்க எல்லாரும் எங்க பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். நீங்க உங்களோட ரிசல்ட்ஸ் எங்களுக்கு சொல்லுங்க. படம் எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருந்தா இல்லையா, என்ன பெட்டர்மெண்ட் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ட்டு. அதே மாதிரி அப்பாவோட AI வந்திருக்கு படத்துல. அது நிறைய பேர் வந்து வீடியோஸ் எடுத்து போடுறாங்க, நிறைய பேர் பிடிச்சிருக்கு. ஸோ பார்க்காத ஆடியன்ஸ் நீங்க போய் அதை நீங்க தியேட்டர்ல பாருங்க. அது உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த படம் நிறைய ஸ்ட்ரகிளை தாண்டி, நிறைய பிரச்சனையை தாண்டி வந்திருக்கு. இப்போ ஒரு வழியா நாங்க தியேட்டருக்கு வந்துட்டோம். ஆடியன்ஸ் நீங்க தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணணும். நன்றி.
பத்திரிகை நண்பர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த படைத்தலைவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசமாக 3-4 தேதி போட்டு அப்படியே தள்ளி வந்துட்டு இருந்துச்சு. அப்போ சண்முக பாண்டி வந்து "ரொம்ப தள்ளினே போகுது, தேட்டர் கிடைக்கல" அப்படின்னு. அப்போ டைரக்டரும் ப்ரொடியூசரும் வந்து இதை பார்த்தாங்க. கேப்டன் சினிகிரேஷன் ஆரம்பிச்சு 25 இயர்ஸ் ஆகுது. சகாப்தம் மூலியமாக சண்முக பாண்டியனை 2014ல அறிமுகப்படுத்துறோம். அதுக்கு பிறகு பெரிய கேப்பு. ஸோ பெரிய படம் மறுபடியும் மீண்டும் சம்மு வச்சு படம் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருந்தது.
அப்போ வந்து சொல்லும் போது ஏன் அந்த படத்தை நம்மளே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு ஐடியா வந்து அதுக்கப்புறம் ஆரம்பிச்சோம். ஆரம்பிக்கும் போது வெறும் ஃபர்ஸ்ட் ஒரு 120 தியேட்டர் தான் ஆரம்பிச்சோம். அது போக போக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 375 சென்டர் போட்டிருக்கோம். ஸ்கிரீன் பத்து அதிகமாக இருக்கும். எஃப்எம்எஸ்ல பார்த்தீங்கன்னா 150 தேட்டர், கிட்டத்தட்ட ஒரு 500 தேட்டருக்கு மேலே இன்னைக்கு வந்து இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லா தமிழ்நாட்டில் எல்லா திரையரங்குகளும் காலைல இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியனுடைய அந்த ஃபைட் காட்சியை வந்து மீண்டும் கேப்டனுடைய ஃபைட் அப்படியே வந்து ஞாபகப்படுத்து அந்த அளவுக்கு இருக்காது. எங்களுடைய கட்சிக்காரரும் சரி, கேப்டனுடைய ரசிகர்கள் வந்து அந்த கேப்டன் வர ஏ இடத்துல வந்து எல்லாம் அன்னைக்கு அழுகுறாங்க அந்த சீனை பார்த்தா. டைரக்டர் வந்து நல்லா அவருடைய அந்த கிளைமேக்ஸ் காட்சியை வந்து நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே ஒரு ப்ரொடியூசரும் சரி, அண்ணன் KKR அவரும் சரி, தாஸ் அவர்களும் எல்லாமே வந்து கூட இருந்து படம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ப்ரெஸ் ஷோ போட்டிருக்கோம், நீங்க எல்லாம் பார்த்துருக்கீங்க. எப்படி கேப்டன் நீங்க சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே போல எங்களுடைய ஹீரோ, இப்ப யாரோ சொன்னாங்க, ஒரு பேர் டைட்டில் வச்சாங்க. யார் டைட்டில் வச்சது?
இளைய புரட்சி கலைஞர்.
என்ன டைட்டில்?
இளைய புரட்சி கலைஞர்.
அது நீயே சொல்லு.
நீங்க சொல்லுங்க.
அவர் டைட்டில் வச்சிருக்காரு. இவரெல்லாம் கேப்டனுடைய பழைய நண்பர்கள், எனக்கு நண்பர் அவரு. இளைய புரட்சி கலைஞர் டைட்டில் வச்சிருக்காரு. அவருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கோம். அது உண்மையாகணும். அந்த டைட்டில் வந்து உண்மையாகணும். நிறைய படங்கள் வரணும். எப்படி கேப்டன் வந்து நிறைய படங்கள் நடிச்சு ஏழை மக்களுக்கு நல்ல மாதிரி பண்ணி படத்தை கொடுத்தாரோ அது மாதிரி வந்து சண்முக பாண்டியன் நிறைய படங்கள் நடிக்கணும். இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்க கையில தரேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், கூட நடிக்கிற சீன் எப்படி இருந்தது? அந்த கொட்டு வச்ச பாட்டு வந்து நல்ல இதா சாங், அந்த இதை பத்தி எப்படி?
எனக்கு அப்பாவோட அந்த ஒரு பாடி டபுளை வச்சு பண்ணும் போது எனக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலா இருந்தேன். அன்னைக்கே நான் செட்ல ஒரு 2 வாட்டி அழுதேன். யாருக்குமே தெரியாது. நான் ரூம் போயிட்டேன். என்னால அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன் இன்னைக்குமே வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கும் போதே நான் அப்பாவை ஸ்கிரீன்ல பார்க்கணும் அழுக ஆரம்பிச்சிட்டேன். நான் அறியாமலே அழுக ஆரம்பிச்சிட்டேன். வெளியே வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கும் போது நானும் சரி அண்ணனும் சரி கண்ட்ரோல் பண்ண முடியல, பிரேக் டவுன் ஆயிருச்சு. அந்த எமோஷன் எங்களுக்கு இன்னும் இருக்கு, கஷ்டமா தான் இருக்கு, அப்பா எங்க கூட இல்லையேன்ட்டு. ஆனா மேல இருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றாருன்னு ஒரு நல்ல நம்பிக்கையில நாங்க மூவ் ஆன் பண்ணி போயிட்டு இருக்கோம். இன்னும் என்ன சார்?
கொட்டு வச்ச பாட்டு.
அதுதான் சார், எங்களுக்கு வந்து ரொம்ப close to the heart sir அது. ஏன்னா எல்லாருமே அப்பாவோட பாட்டு இங்க அங்க நல்லா யூஸ் பண்றாங்க. ஆக்சுவலி இந்த பாட்டை வந்து நாங்க லப்பர் பந்துலயோ வேற எந்த படத்துலயோ யூஸ் பண்றதுக்கு முன்னாடியே நாங்க ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிட்டோம் அந்த. ஸோ இது இந்த நிறைய பிரச்சனை, நிறைய டிலேஸ் கழிச்சு படம் வந்ததுனால எங்களுக்கு டிலேவா வந்துச்சு. ஆனா எனக்கு வந்து அந்த பாட்டு தான் வைக்க போறோம்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்பா கிட்டயும் அப்ப பெர்மிஷன் கேட்டோம், அப்பா சரின்னாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டையே நாங்க படத்துல வச்சிருக்கோம்.
சார், இந்த படத்துல உங்களுக்கு ஜோடி இல்லையா சார்? உங்களுக்கு படத்துல ஜோடி இல்ல, அதை பத்தி என்ன ஃபீல் பண்றீங்க?
எனக்கு ஒண்ணும் இல்லைங்க. எனக்கு யானை படத்துல இருந்துச்சுன்னா யானை கூட தான் எனக்கு கதை. ஸோ எனக்கு அதுவே போதும்.
சார்,
வந்து வடமாநிலத்துல உங்களுக்கு பெருமையா வருவாங்க. அது வந்து அன்பிலா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன் செகண்ட் பார்ட் ஏதாவது கேட்டுருக்கீங்களா?
இல்ல பிரதர், அது நாங்க வந்து அந்த யானையை தேடி ஒரிசாக்கு போறது என்ன கேக்குறீங்க?
இல்ல, எல்லாருமே ஒரு போட்டோ தேடி இருப்பாங்க.
ஆமா.
ஆனா அது வந்து எந்த மென்ஷனும் இல்லாம வச்சிருக்கீங்க.
இல்ல, அது இன்டர்வல் பேக் ட்விஸ்டுக்காக தான் அதை வச்சது. இன்டர்வல் பேக் ட்விஸ்டுக்காக தான் வச்சது. அதுக்கப்புறம் அது நம்ம போறதுல முனிஷ்காந்த் சாரோட வாய்ஸ் ஓவர்ல சொல்லியிருப்போம், எதுக்காக அந்த யானைக்காக அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம்.
இந்த யானை ஒடிசாக்கு தான் போச்சுன்னு எப்படி ஹீரோ தெரியும்?
அவங்க இன்ஸ்பெக்டர் பிடிக்கிறாருல்ல சார், ஒரிசால இருந்து அவங்க தலைக்கு விலை வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்றாருல்ல, அங்கேருந்து ஒரிசாவுக்கு அவங்க மூவ் ஆகும். அவங்க இப்ப 4 பேரை பிடிக்கிற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல அவங்க சொல்லும் போதுதான் இது ஒரிசால தான் அந்த யானை இருக்கு. ஹீரோக்கு வேற படத்துல வேற எந்த வித பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்தியாலன்னா ஹீரோ பிளைண்டா தான் யானையை தேடிட்டு இருக்காரு. அப்ப ஒரிசாங்கும் போது அந்த ஒரிசாவை நோக்கி கிளம்புறாங்க.
சார், நீ சின்ன ஒரு நெருங்கல், அது விஜயகாந்தோட ஒரே ஒரு டைலாக் கூட எடுத்தீங்க, நெடுகெல்லாம் வெட்டிருக்கலாமே.
இல்ல சார், ஏஐ ரொம்ப டஃப் சார். வைக்க அப்படி பார்த்தா நான் அது பாசிட்டிவா வைக்கணும் அப்படின்னா கம்ப்ளீட்டா ஒரு போர்ஷனே வச்சிருக்கலாம். ஏஐ டஃப், அதுக்கான ஒரு பட்ஜெட் இருக்கு, அதை கரெக்டா பண்ணணும், இல்லைன்னா தொற்றக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா.
ஏன்னா எல்லா படத்துலயும் வந்து கேப்டன் நேம் வைப்பாங்க.
ஓகே, அது ஒரு சின்ன
கேப்டனுடைய ஐடென்டிட்டியே கேப்டன் தான்.
ஓகே.
எல்லா இப்போ வந்த படம் டெய்லியில பாத்தீங்கன்னா கேப்டன் அப்படின்னு நேம் போட்டு உள்ள குரல் சொல்றாங்க.
ஆமா, ஓகே.
ரமணா பத்தி கேட்கறீங்க, அது
இப்ப அது ரமணால வந்து ப்ரொஃபஸர்கிட்ட வளர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க அவரை எப்படி கூப்பிடுவாங்க? ப்ரொஃபஸர் தானே கூப்பிடுவாங்க. அதுல ஒரு ஸ்டூடெண்டா நீங்க இமிடேட் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் ப்ரொஃபஸர் கூப்பிட்டா லாஜிக்கா தானே போயிடும். அதனாலதான் ப்ரொஃபஸர் வச்சு,
இது சினிமா யூனிவர்ஸ்குள்ள கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு கான்செப்ட்.
அதனாலதான் ப்ரொஃபஸர்னு வச்சு. ஐயோ, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சார், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சார்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இப்போ அவங்களோட நான் கட்டி பிடிச்சி டியூட் பண்ணா கதையை விட்டு ரொம்ப வெளியே போயிடும். நான் யானையை தேடி போயிருக்கேன், நான் ஒன்னும் யாரையும் கட்டி பிடிச்சி ஆட போகல. ஸோ யானையை தேடி போனா அந்த இதுதான் கதைக்காக கொண்டு போனது. இந்த படத்துக்கு ஹீரோயின் வைக்க கூடாதுன்னோ இல்ல டியூட் வைக்க கூடாதுன்னோ எந்த இன்டென்ஷன் கிடையாது. நான் வந்து என்ன கதைக்கு தேவையோ அதை தான் நாங்க எடுத்திருக்கோம், மத்தபடி வேற எதுவுமே கிடையாது.
கேப்டன் சின்ன வயசுல இருந்து நிறைய
சார், முதல் பாதியில கஸ்தூரிராஜா சார் அந்த அளவுக்கு மோசம் வந்து ஹீரோக்கு இல்லையா சார்?
இல்ல சார், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு ஒரு நம்ம வந்து கதையோட பிளாட்டா வந்து ஹீரோ வந்து சமாதானப்படுத்துற மாதிரி தான் இருக்கும். அவரு வந்து அந்த யானைக்கு மேல உள்ள பாண்டிங்க நம்ம சொல்லணுங்கிறது தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கஸ்தூரிராஜா சாருக்கு கொஞ்சம் எலாபரேட்டா இருந்தது.
இல்ல, நீங்க படம் பார்த்துட்டு வெளியே வர நிறைய ஆடியன்ஸ் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹீரோ கஸ்தூரி ராஜாவா இல்ல சண்முக பாண்டியனான்னு கேள்வி கேட்கறாங்க.
இல்ல சார், அது கதைக்கு தேவைப்படும் போதுதான் இருந்துச்சு. நாங்க வைக்கணுங்கிறதுல வைக்கவே இல்லை சார், எங்கேயுமே அது வைக்கணுங்கிற இடத்துல வைக்கவே இல்லை.